ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கரண்டி இட்லி மாவு போதுங்க, ஏழு எட்டு பேருக்கு சைட் டிஷ் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தலைப்பு கொடுத்துருக்கேன் இல்லையா? அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். பொங்கல் பண்டிகையை வந்து எல்லாரும் நல்லபடியாக நம்ம வந்து ஆசை தீர நம்ம வந்து கொண்டாடிட்டோம். அடுத்து நம்மளுக்கு நார்மல் லைஃப்க்கு வரணும் இல்லையா? அதே போல் வந்து எல்லாத்தையும் நல்லபடியாக எல்லாருக்கும் செஞ்சு தரணும் இல்லையா? அதனால வந்து நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்றது தான் அந்த வீட்டு பெண்களுக்கு வந்து ஒரு தினம் என்னதான் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தலைவலியாவே இருக்குங்க. இதை வந்து தெரிஞ்சுக்கோங்களேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. எல்லோரும் வந்து விதவிதமா வந்து செஞ்சு காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது நான் வந்து சிம்பிளா தாங்க சொல்லிட்டு இருக்கேன். என்னுடைய வழி சிம்பிளா சொல்றது தான். நீங்க வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் இல்லையா? அதனால திடீர்னு வந்து வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ரெண்டே ரெண்டு த இது வெங்காயம் ஒரு ரெண்டு தக்காளி மட்டும்தான் இருக்கு. அவங்க வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்துட்டாங்க எக்ஸ்ட்ராவா, நம்ம எப்படி என்ன செய்யறது? ஒரு குழம்பு திடீர்னு வைக்கணுமே, ஒரு சைட் டிஷ் செய்யணுமே, ஒரு இட்லியோ தோசையோ வைக்கணும்னா கூட அப்படின்னு சொல்லி தடுமாறிட்டு இருக்க வேணாம். இதை செய்யுங்க. இதுக்கு சிம்பிளான இது சாமானை மட்டும் போதும். என்னன்னு சொல்றேங்க. தேங்காய் கூட வேண்டாங்க இந்த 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 இது சைட் டிஷ் செய்யறதுக்கு. ஒண்ணுமே இல்லைங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து உங்களுக்கு குழம்புக்கு எப்படி நீங்க கட் பண்ணுவீங்களோ, இல்லை சட்னிக்கு எப்படி கட் பண்ணுவீங்களோ அது மாதிரி நல்லா ஸ்லைஸா கட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் ஸ்லைட்டா கட் பண்ணி வச்சுக்கோங்க, தனித்தனியா வச்சுக்கோங்க. அடுப்புல வானொலி வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெயை வந்து சேர்த்து ஊத்திட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுருங்க. அதுல வந்து இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிட்டே இருங்க. அதுலயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுருங்களேன். போட்டுட்டு வணக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த எண்ணெய் மேல மிதந்து வருங்க. அப்ப வந்து தக்காளியும் போட்டு நல்லா வணக்கிட்டே இருந்தீங்கன்னா எண்ணெய் வந்து மேல வருங்க, பச்சை வாசனை நல்லா போய். அப்ப வந்து மிளகுத்தூள், இது மஞ்சத்தூள், ம இது என்னன்னா கொத்தமல்லி தூள், உப்பு, கொஞ்சம் சர்க்கரை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கிளறிட்டே இருங்களேன். கிளறிட்டே இருக்கும்போது அந்த பச்சை வாசனை போகுங்க. அப்ப வந்து நீங்க ஒரு கரண்டி இந்த இட்லி மாவு போதுங்க உங்களுக்கு. இந்த கொல இந்த சட்னி மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாங்க, குழம்பு மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு போதும் ஒரு கரண்டி குழிக்கரண்டி இட்லி மாவு போதுங்க. அப்ப அதுக்குனால அந்த வடசட்டியில இருக்க சாந்துக்கு வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி ஊத்துங்களேன், நல்லா கொதிச்சு வரணும். அப்ப வந்து நல்லா கொதிக்கிறப்ப வந்து இந்த ஒரு கரண்டி மாவை வந்து அதுல கலந்து விட்டுட்டு கைவிடாம கிளறிக்கிட்டே இருங்க. பாருங்க, நல்லா வந்து கெட்டிப்பட்டு வருங்க. உங்களுக்கு வேணுங்கிறது வந்து எப்படி தண்ணியாட்டமும் வச்சிருக்கோங்க, இல்லை கெட்டியாகவும் வச்சுக்கோங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன்.
காரத்துக்கு காஷ்மீரி மிள மிளகாத்தூள் போ யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால நல்ல கலரும் கொடுக்குங்க. நீங்கள் காரம் உப்பெல்லாம் பார்த்துட்டு சைடிஷ் வந்து குழம்பு மாதிரி இறக்கி வைக்கணும்னா கொஞ்சம் தண்ணி ஆட்டம் இறக்கி வச்சுட்டிங்கன்னா போதுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கெட்டிப்பட்டுடும். கொஞ்சம் தண்ணியாகவே இறக்கி வைங்க. கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சிடுங்க. அதுதாங்க உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. சட்னி பதத்துக்கு இறக்கணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டா இறக்கி வச்சுட்டா சட்னி பதத்துக்கு இருக்குங்க. இது டூ இன் ஒன்னாவே யூஸ் பண்ணிக்கலாங்க. சப்பாத்திக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சாதத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்களேன். நன்றிங்க, வணக்கங்க. ஒரு கரண்டி இட்லி மாவு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு பார்த்தீங்களா? நன்றிங்க, வணக்கங்க.